அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள் மேலே பாருங்கள், தலைக்கு மேலே ஒரு குருவி அழகாக உட்காந்துட்டு இருக்கு இல்லையா? சரி, அதுக்கு கீழே வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சதுக்காக எடுத்தேன் நான். பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸுங்க. ஒரு இந்திய பசிபிக் கடல் பகுதியில் கீழே, இந்தியன் ஓஷனுக்கு கீழே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமெரிக்கா ஒரு மாதம் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறாங்களாம். அது ஈரானுக்கு வைக்க விடப்பட்ட டார்கெட் ரொம்ப சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு பரபரப்பான சம்பவமாங்க. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இங்கே காசாவுக்குள்ளார ஹமாஸுக்கு எதிராக ஒரு சில மக்கள், ஒரு சில இயக்கங்கள் வந்து போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சு திடீர்னு உள்ள ஏதாவது பிளவு வந்துடுச்சா என்னன்னு தெரியல. அதை வந்து ஹமாஸ் தரப்பில் கொஞ்சம் கலைக்கிற மாதிரி ஒரு சில நிகழ்வுலாம் நடந்தது. பட் இனி ஹமாஸுக்கு எதிரான போராட்டங்கள் தொடருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி இது இஸ்ரேலுக்கு சாதகமா அப்படின்னு தெரியல. நிறைய நியூஸ் சேனல் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அது இரண்டாவது சம்பவம். மூன்றாவது சம்பவம், வழக்கம் போல் அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நிகழுமோ அது வந்து அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கிறது. தாக்குதல் மீதி எல்லா விஷயமும் அதையும் நம்ம ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சரி, மொதல் பதிவு உங்களுக்கு ஒரு அதிரடியான பதிவு ஒன்று போட்டுறேன் நான். இந்த வரைபடத்தை பார்த்துக்கோங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தியன் ஓஷனுக்கு கீழே இருக்கு இல்லையா? இந்த வரைபடத்தில் நோட்டம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஒரு இஷ்யூ ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மே ஒன்றாம் தேதி மே ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இந்தியன் ஓஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குட்டி தீவில் யாரும் எந்தவித நகர்வும் இருக்கக்கூடாது, நாங்கள் முழுமையாக போர் பயிற்சியில் ஈடுபடுத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த குட்டி தீவு அது வந்து டியாகோ கார்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. டியாகோ கார்சியா அப்படின்ற தீவு தான். இந்த தீவில் நார்மலாக மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் அமெரிக்காவுடைய மிலிட்ரி பர்சனல் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல போர்க்கப்பல் இருக்குது, ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது, பாமர் ஜெட் இருக்குது. அந்த இடத்துல என்னென்னா சிஐஏ வந்து ஒரு பிளாக் சைட்டாக வச்சுருக்காங்க, திடீர்னு ஏதாவது தாக்கம் நடத்துவதற்காக. இப்போ ரீசண்டாக என்ன ஆச்சுன்னா, ஒரு பதினஞ்சிலிருந்து ஒரு இருபது பக்கங்க ஒரு அமெரிக்காவுடைய B two B two strategic bombers இருக்கு இல்லையா, அதை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய விமானங்கள் அந்த இடத்துல இறங்குறது, போகிறது, வர்றது. ஃபைனலாக இப்போ ஏழுலேருந்து ஒரு பத்து பக்கம் அந்த இடத்துல வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க. அப்படின்னா மேபி இந்த பயிற்சிகள், இந்த ஒத்திகை, இது எல்லாமே ஈரானுக்கு எதிராக ஒரு பெருசாக பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அரசல் புரசலாக இப்போ செய்தி வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா, நேற்று விக்ஸாப்பாக இருக்கட்டும், மீதி அமெரிக்காவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கட்டும், எல்லாருமே தொடர்ந்து பேசப்படுகிற ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து இப்போ ஈரான் வந்து அணு ஆயுதம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்க போகிறோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை முழுசாக நாங்கள் பண்ண போகிறோம்னு சொன்னாங்கல்ல.
அதற்காக அந்த நான் நடவடிக்கையாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அப்படி தான் தெரியுது. ஸோ இந்த பதற்றமான ஒரு சூழ்நிலை ஈரான் வந்து பின் வாங்குறாங்களான்னா அவங்க பின் வாங்கலை. நேற்று கூட ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் என்ன சொன்னார்னா, ரொம்ப கிளியராக நாங்கள் எந்த இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் நாங்களும் பழசை பார்த்துட்டோம், உங்களுக்கு என்ன ஒரு சாம்பிள் ஒன்று கொடுக்கட்டுமா அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க. பதிலுக்கு அவங்க மட்டும்தான் அந்த தீவுல சுற்றியும் போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறது, தாக்கல் நடத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம், நாங்கள் அப்படிதான் ரெண்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. பிரத்யோகமாக அண்டர் கிரவுண்டில் அதிநவீன ஆயுதங்கள், மிகப்பெரிய ஒரு அண்டர் கிரவுண்டு, வேர்ல்டுலேயே one of the biggest under கிரவுண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாங்களும் தயாராக தான் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையினால், அதாவது அந்த ஒரு மாதத்துக்கு விமானங்கள் எதுவுமே அந்த ஏரியாவில் பறக்கக்கூடாது, பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் முயற்சி இல்லை போர் பயிற்சிகள், இதையெல்லாம் தாண்டி ஈரான் மீது தாக்குதலை உறுதி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானுடைய ரியால் மதிப்பு வந்து இன்னும் அதிகமாக இருக்க இருக்க ரொம்ப அது குறைஞ்சிட்டே போகுது இருக்கிற ஒரு சூழ்நிலை. இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. சரி, அங்கே தான் ஒரு போர் பதற்றம், ஒரு போர் சூழ்நிலை, ஏதோ பரபரப்பாக இருக்காங்க அப்படின்னா, இங்கே பிரான்ஸ் ஏன் மிகப்பெரிய ஒரு பயிற்சிங்க, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் ஒன்றிணைந்து போக்கர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய போர் பயிற்சிகள், எல்லாம் பிரத்யோக போர் பயிற்சிகள். ஃபைட்டர் ஸ்குவாடன், ஏர்போன் எல்லாமே கலந்துக்கிறாங்க. மல்டிப்புள் யூரோப்பியன் ஏர்ஃபோர்ஸ் எல்லாமே இதில் கலந்துக்கிட்டு நாங்களும் ஒரு அந்த ஏரியாவில் குறிப்பிட்ட பகுதியில் பறக்கிறோம், போட்டு தள்ள போகிறோன்றாங்க. சரி, ஆள் ஆளுக்கு ஏதோ ஒரு பக்கம் போட்டு தள்ளிட்டு இருங்க. இவங்க என்னடான்னா இவங்க ஒரு பயிற்சி, அந்த பக்கம் என்னடான்னா யாரும் அந்த பக்கம் பறக்கக்கூடாதுன்றாங்க. ஒரு முடிவோடு தான் இருக்காங்க அப்படின்னு தெரியுது. சரி, இந்த முடிவெல்லாம் தாண்டி ஐரோப்பா செய்தி போகிறதுக்கு முன்பு இன்னொரு ஒரு பரபரப்பான செய்தி என்னென்னா, பெரும்பாலும் பிபிசி மட்டும்தான் அந்த நியூஸை வந்து போட்டிருந்தாங்க. இன்னும் அல்ஜசீராவோ மற்ற சேனலாம் வந்து போடல. ஆனால் அதுக்கான வீடியோ பதிவுகள் பக்கத்தில் நான் போடுறேன் பாருங்கள். ஸோ இந்த அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன இப்போ கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் போர் வேண்டாம், அமைதியான சூழல் வேண்டும், ஹமாஸ் இல்லாத ஒரு காசா வேண்டும் அப்படின்னு இரண்டு அங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள் செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த இரண்டு இயக்கங்களில் ஒரு வந்து பாப்புலர் அப்ரைசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்ஸ், இவங்க எல்லாமே ஹமாஸ் ஹமாஸுக்கு எகைன்ஸ்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தொடர்ந்து அவங்க இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு அமைதி இல்லை, எதுவும் இல்லை, ஹமா அப்புறம் we want peace, we want to live a normal life, ஒரு சராசரியான எங்களுக்கு வாழ்க்கை போதுன்னு இருக்காங்க. ஏன்னா நேற்று இரவு கூட பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் திடீர்னு ஒரு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும், தாக்கல் நடத்த போகிறாங்கன்னு சைரன் மாதிரி ஒலிக்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அங்கேருந்து வேறு ஒரு பக்கம் வந்து கிளம்புற ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா, அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொஞ்சம் இப்போ உணவு இல்லை, குடி தண்ணீர் போதிய அளவுக்கு இல்லை, மின்சாரம் இல்லை, இது எல்லாம் ஒரு கட்டத்தில் வெகுண்டு எழுவுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு இயக்கங்கள் போராட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கும் நாளை மறுநாளும் பெரிய ஒரு போராட்டம் ஹமாஸுக்கு எதிராக. நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு நிலைமை, இனி எங்களுக்கு ஹமாஸ் வேண்டான்ற மாதிரி ஆனால் ஒரு சூழ்நிலையை உருவாக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, மக்கள் கேதர் பண்ணி ஒரு மாதிரி ஸ்லோகன்லாம் போட்டு ரொம்ப எந்த அளவு பேசுகிறாங்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஹமாஸ் வந்து கலைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அறிக்கைகள் விடுவது, அவங்களுக்கு எதிரான நிலைப்பாடு உருவாகிறது, இது எல்லாமே இப்போதைய நிலைமைக்கு ஹமாஸுக்கு வந்து கொஞ்சம் டிராபேக்காக தான் இருக்கும். ஏன்னா அது இஸ்ரேல் தனக்கு சாதகமாக வந்து ஈஸியாக பயன்படுத்திடுவாங்க. ஏன்னா இப்போ ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு உள்ள அத்தியாவசிய பொருட்கள் வேறு எதுவுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிடையாது, உள்ள அனுப்புறதுலேருந்து மீதி எதுவுமே கிடையாது, எல்லாமே சுற்றியும் வந்து பிளாக் பண்ணுறாங்க. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ப்ரெஷர் தாங்காமல் ஆட்டோமேட்டிக்காக மக்கள் அவங்களுக்கு எதிராக திரும்புவாங்கன்ற அடிப்படையில் அவங்க கொடுக்குற ப்ரெஷர் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு போராட்டம் கரெக்டாக முன்னெடுத்திருக்காங்க ஒன்று. ஆனால் கத்தார் போன்ற நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும், அமெரிக்கா தொடர்ந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உள்ள அனுப்பணுன்ற மாதிரி சொன்னோடனே இன்றைக்கி நெதன்யாகு அவர்கள் என்ன சொன்னார்னா, கத்தார் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபண்டிங்கே கொடுக்குறாங்க. யாருக்கு? ஹமாஸுக்கு ஃபண்டிங் ரிசோர்ஸே கத்தார் தான் இன்னொரு பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க, எங்ககிட்ட ப்ரூஃப்மே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ காசாவில் முன்பு இருந்த நிலைமையை விட கொஞ்சம் வேறு விதமாக மாறுது. இதை ஹமாஸ் எப்படி மாற்ற போகிறாங்கன்னு தெரியல, இல்லை அவங்க நடத்தப்படுகிற போராட்டம் வேறு விதமாக திசை திருப்புறாங்களான்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இப்போ இருக்கு. ஒரு இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் ஹமாஸுக்கு எதிரான நிலைப்பாடு திரும்புகிற மாதிரி தெரியுது. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த க்ரௌடை இல்லை வேறு விதமாக திருப்புறாங்கன்னா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு சூழ்நிலை இன்னும் கொஞ்சம் வெகுண்டு இழந்தாங்கன்னா அது முழுக்க முழுக்க இத்தனை நாள் ஹமாஸ் வந்து இருந்த அந்த காசாக்குள்ள இருந்த நிலைப்பாடு டோட்டலாக அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக திரும்பிடுவாங்க, அது வேறு விதமாக மாறிடும். சரி, மெயின் மீடியாக்கள் இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க, அதை மட்டும் தான் சொல்ல முடியும். நம்ம பிபிசி மட்டும்தான் இப்போதைக்கு அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்றது ஒன்று. பிபிசியும் பெரிய அளவுக்கு நம்மளால் நம்ப முடியாது. ஆனால் வருகின்ற வீடியோ பதிவுகள் நம்ம ஃபேக்குன்னு நம்ம சொல்ல முடியாது ஒன்று. சரி, நேற்று ஒரு செய்தியாளர் வந்து கொல்லப்பட்டார் இல்லையா, ஹசன் பசல் அப்துல் கரீம்னு சொல்லிட்டு. அவர் வந்து இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஹமாஸ் பெட்டாலியனில் அவர் வந்து பயிற்சி பெற்றவர், அவரோட நேம் லிஸ்ட் எல்லாமே இருக்குது, அதனால் அவர் வந்து செய்தியாளர் இல்லை அப்படின்ட்டு இன்னைக்கு இஸ்ரேல் தரப்பில் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஷென்பெட் சார்பாகவும் ப்ளஸ் வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதற்றத்துக்கு மத்தியில் ஹெமினி ஹவுதிகள் மீது தாக்குதலை குறைத்திருக்கிறதா என்றால் குறைக்கவே இல்லை அமெரிக்கா. அவங்க எமினி ஹவுதிகள் மீது நேற்று மட்டும் பன்னெண்டு ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. எத்தனை? பன்னெண்டு ஸ்ட்ரைக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பதிலுக்கு, அங்கே அமெரிக்க போர்க்கப்பல் ட்ரூமேன் மீதும் அப்புறம் இஸ்ரேல் மீதும் தாக்குதலுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி இப்போ நம்ம இங்கே போயிடலாம், கியூ கிட்ட போயிடலாம். கியூ அப்படின்னா நேற்று ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, நான் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு உட்படுறேன், ஆனால் முழுக்க முழுக்க அமெரிக்கா பொறுப்பு தான். நாளைக்கு வந்து ரஷ்யா அதையும் மீறி தாக்கல் நடத்தினாங்கன்னா நீங்கள் தான் அவங்களுக்கான பொருளாதார ப்ரெஷர் மீதி எல்லாமே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் கடைசியாக அவர் பேட்டி கொடுத்தாரு. அதே டைலாக்கை ரஷ்யாவும் சொல்கிறாங்க. ஒரு படி மேலே போயிட்டு கியூ பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, எங்ககிட்ட அமெரிக்கா இன்டெலிஜென்ட் வந்து இது மாதிரி அமெரிக்கா சாரி ரஷ்யா வந்து எங்கள் மீது அணு ஆயுதம் போடுறதுக்கான திட்டத்தெல்லாம் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அணு ஆயுதம் போடுற மாதிரி இருந்தால் இது என்றைக்கோ போட்டிருப்பாங்க. பட் அணு ஆயுதம் போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. அதை அப்பப்போ தொடச்சி வைப்பாங்க. எப்பா கொஞ்சம் அழுக்கு படிஞ்சிருக்கு தொடச்சி வைப்பா, கொஞ்சம் மிரட்டலான்னு சொல்லுவாங்கடா, கண்டனம் தெரிவிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அமைதியாயிடுவாங்க. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த இந்த வரைபடத்தை பார்க்கும்போது நேற்று இது வந்து மார்ச் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளார நடக்கிற நிகழ்வுகள் இது. இந்த இரண்டு நாளில் மட்டும் இங்கே கியூ தலைநகர் பார்த்தோம் அப்படின்னாலும் தெளிவாக தெரியுது. அங்கே இருக்கக்கூடிய ஏர்ஃபீல்டை வந்து டார்கெட் வச்சுருக்காங்க. அப்புறம் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை குறிப்பாக பேச்சுவார்த்தை ரியாத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு நாள் நடைபெற்றது, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. அந்த இரண்டு நாளில் நடந்த தாக்குதல்கள், இவங்களும் அவங்களுக்குள்ள நடந்த தாக்குதல், குறிப்பாக நேற்று அந்த ஃபைனல் சுச்சுவேஷன், இப்போ அந்த செய்தியாளர்களை சந்தித்து ஆமாப்பா நாங்கள் கருங்கடல் பகுதியில் அமைதியாக நாங்கள் அனுப்புகிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இந்த போடியம்லாம் வச்சு பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கடைசியில் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இரண்டு தரப்புலையும் சரி சரின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா வெறி கொண்ட வேங்கைகளாக அந்த தாக்கல் நடத்துகிறாங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து சொல்லப்படுகிற விஷயங்கள் என்னன்னா, எப்பெல்லாம் அந்த பேச்சுவார்த்தை நெருங்கி இப்படி வரும்போது அப்படியே வெறி முத்திருது, அதிகமாயிருது இரண்டு தரப்புலையும் தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. இப்போ ஜெலன்ஸ்கி வந்து பார்த்தீங்களா, நான் இதுதான் நான் வந்து அப்பயே சொன்னேன், நீங்கள் கேட்கல, இப்போ பாருங்கள் எல்லா இடத்துலையும் தாக்கல் நடத்தியிருக்காங்க, நீங்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் ஒரு மூன்று விஷயத்தை நான் உங்ககிட்ட விளக்க விரும்புகிறேன். அந்த மூன்று விஷயத்தில் மொதல் வரைபடம் பார்த்தோன்னா, அந்த குருக்ஸ் ரீஜியனுக்கு கீழே என்ன ஆச்சுன்னா, ரஷ்யா மறுபடியும் சமி ரீஜியனில், அதாவது உக்ரைனுடைய பகுதியை சேர்ந்து அட்வான்ஸ்டாக முன்னோக்கி வராங்க, அந்த ரவுண்ட் பண்ணியிருக்கிற பகுதி. இன்னொன்று அது கீழே பார்த்தோம் அப்படின்னா அந்த பெல்கரோட் பகுதியில் பாருங்கள், கொஞ்சம் ரஷ்யா வந்து அட்வான்ஸ்டாக போனாங்க இல்லையா, இந்த பகுதியில் சார் ரஷ்யாவில் உக்ரைன் அட்வான்ஸ்டாக போனாங்க இல்லையா, பாருங்கள் ரஷ்யா கொஞ்சம் இந்த பக்கம் வந்து ஹோல்டு பண்ணுறாங்க, அதாவது தடுத்து நிறுத்துறாங்க, கொஞ்சம் முன்னோக்கி போகிறத வந்து பெரிய அளவுக்கு தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் மற்ற பகுதியிலும் அந்த மஞ்சள் கலர்லாம் முன்னோக்கி போகிறாங்க, மற்ற நீல கலர் பார்த்தோன்னா ஒரு இடத்துல இவங்க உக்ரைன் வந்து முன்னோக்கி உள்ள, அதாவது முன்னேற முடியாமல் அவங்க தடுத்து நிறுத்துறாங்கன்றது தெரியுது. பட் நேற்றைய அமைதி பேச்சுவார்த்தையில் கடைசி சூழ்நிலையில் என்ன ஆச்சு அப்படின்னா, மறுபடியும் பயங்கரமான ஒரு தாக்குதல் என்ன ஆக போதோ தெரியல. ஆனால் அமெரிக்கா தரப்பில் இன்னும் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. கடைசியில் இது என்ன தெரியுமா ஆகும், அமெரிக்காவே டயர்டாயிட்டு டேஸுங்கெல்லாம் சொல்லிட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா சுச்சுவேஷன் அது மாதிரிங்க. மற்ற நாள்லாம் அமைதியாக இருக்கிறாங்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தாக்கல் நடத்திட்டு போயிட்டு போயிட்டு தூங்கிடுறாங்க. எப்போ இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம், வாங்கப்பா வந்து உட்காருங்கப்பா ரெண்டு டேபிள்னா பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் பேசுகிறாங்க. பேசி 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 கடைசியில் ஆ ஓகே இதான் வந்துருச்சுன்னொடனே திரும்பி தாக்குதல ஆரம்பிச்சிடுறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதை தாண்டி இப்போதைய நிலைமைக்கு உக்ரைன் வந்து ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்டெல்லாம் எங்கள் மீது இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதற்கு நீங்கள் பொருளாதார தடை போட்டீங்க அப்படின்னா நாங்கள் உடனடியாக சரண்டர் ஆயிடுறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கேட்குறேன்றாங்க. ரஷ்யாவும் என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுடைய ஏர்ஃபீல்ட்லேருந்து மற்ற எல்லாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க, அதுக்கு நாங்கள் உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கேட்குறேன்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் அமைதியாக இருங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதை தவிர நீங்கள் என்னப்பா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகி தான் இருக்காங்க. இன்னும் மறுபடியும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் பாசிட்டிவாக வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. இன்று அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, மூன்று நாடுகள் ஈரான், சீனா, பாகிஸ்தான் ஒவ்வொரு தனிப்பட்ட நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிக்கிறாங்க. ஏன்னா செக்யூரிட்டி கன்சர்னுக்காக. சீனா பார்த்தோம் அப்படின்னா குவாண்டம் டெக்குக்கும் அப்புறம் வந்து மிலிட்டரி மாடர்னைசேஷன் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் அப்புறம் மற்ற ஒரு சில கம்பெனிகள் ஹவாய் போன்ற நிறுவனங்களுக்கு தடை விதிக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு சில என்டிட்டி மீது தடை விதிக்கிறாங்க, நிறுவனங்கள் மீதும். அதே மாதிரி தான் ஈரானுக்கும், ஏன்னா செக்யூரிட்டி கன்சர்னுக்காகன்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணுறாங்க. ஈரானுடைய லிஸ்ட்டில் பாகிஸ்தானும் இணைக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் நெருக்கடிகளை சம்பாதிக்கிறாங்கன்னு தான் சொன்ன சொல்ல முடியுது. அடுத்து டென்மார்க். டென்மார்க்கில் என்ன அப்படின்னா இப்போ ஜேடி வேன்ஸ் அவங்களோட ஒய்ஃப் உஷா வேன்ஸ் மட்டும் தான் போகிறாங்கன்னு நினச்சோம். ஆனால் திடீர்னு ஜேடி வேன்ஸ் அவர்கள் நான் போகிறேன், கிரீன்லாந்து இணைப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாருங்கோ, அந்த நாட்டோட அதாவது கிரீன்லாந்தோட பிரதமரே எதுக்குறாரு நீங்கள் வரக்கூடாதுன்ட்டு, ஆனால் போகிறாங்க. டென்மார்க் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு உத்தரவு, இது வரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு ப்ரெஷரை உணர்ந்ததே இல்லைன்றாங்க. அது இல்லாமல் டென்மார்க் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அவங்க மிலிட்ரி வந்து ஸ்பீடப் பண்ணுறாங்க. ஓவராலாக உமனோட மிலிட்ரிலாம் இருக்காங்கல்ல, கண்டிப்பாக பெண்களும் வந்து இந்த மிலிட்ரி சர்வீஸ்லாம் கலந்துக்கணும். ஏன்னா சமீபத்தில் அமெரிக்கா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால் பெண்களும் கண்ணு தூக்கி போராட வேண்டியதான்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் பத்தாதே. இப்போ அமெரிக்கா போகிற ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா டென்மார்க் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. இப்போ அவங்க டென்மார்க்கோட ஒரே நம்பிக்கை ஃப்ரான்ஸ் தான். ஃப்ரான்ஸ் தான் வந்து காப்பாற்றணும், யாருப்பா எங்கள் ஏரியாவுக்குள்ளே நுழையிறதுன்னு சொல்லிட்டு இன்னும் அதுக்கான அறிவிப்பு வரல. இப்போதைய நிலைமை கன்னடம் தான் தெரிவிச்சிருக்காங்க. கிரீன்லாந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கானுடைய முழு கவனம் ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வந்து கொடுக்குறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. அதே போல் கனடாவும் அமெரிக்கா எதிரான நிலைப்பாடில் டெஸ்லா நிறுவனத்தோட நாற்பத்தி மூணு மில்லியன் ஃபண்டை வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. ஒட்டுமொத்தமாக ரீபேமெண்ட் மெத்தடில் நாளைக்கு ஏதாவது திடீர்னு கம்பெனி அவங்க பாட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா எங்கள் நிறுவனங்களுங்க அவங்கள நம்பி இன்வெஸ்ட் பண்ண நிறுவனங்கள் பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஷோரூம்லாம் வச்சுருப்பாங்களா, அவங்க பாதிக்கப்படுவாங்கன்றதுனால டெஸ்லானுடைய ஃபண்டு வந்து முடக்கிறாங்க. இதுதான் முதல் முறை அமெரிக்கானுடைய டெஸ்லா நிறுவனத்தோட ஃபண்டு முடக்கிறது, இதுதான் முதல் முறை. ஒன்று. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். யூகேல யூகே வந்து கொஞ்சம் உஷாராக இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கானுடைய டாக்குமெண்ட்டு குறிப்பாக பீட்டர் ஹெக்செத் அவர்களும் அமெரிக்கானுடைய அதாவது வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் விக்ஸாப் அவர்களும் சரி, அந்த பேசின டைலாக்கெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் பிளான் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னென்னா அவங்க செக்யூரிட்டிக்குள்ளே புகுந்தே வெளியே கடத்துறாங்கன்னா அப்போ யூகே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப உஷாராயிட்டாங்களாம். எப்பா ஜேம்ஸ் பாண்ட் டீம்களே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, அவங்களே உள்ளே பூந்து வெளியே தூக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளாம் இன்னும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு தகவல் இப்போ யாரும் பரிமாறாதீங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். வியோக்கால இருக்கக்கூடிய தகவல். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இந்தியா பெய்ஜிங்கான பேச்சுவார்த்தை நேற்று நடந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை எல்லை பகுதியில் மறுபடியும் எப்படி நம்ம சுமூகமாக கடந்து செல்வதுன்றது, ஒரு இரண்டு நாடுகள் பேச்சுவார்த்தை அப்படின்றது சம்பந்தப்பட்ட இரண்டு நாடுகள் மட்டுமே பேசினா எப்பவுமே பிரச்சனையே கிடையாதுங்க. எப்போ மூன்றாவது நாடுகள் உள்ளே ஓடி வந்து நான் நடுநிலை வைக்கிறேன்ற பேரில் ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது, கடைசியில் சண்டையில் தான் முடியும். அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம ரஷ்யா உக்ரைன் எடுத்துக்கலாம். சம்மந்தப்பட்ட நாடு ரஷ்யாவும் உக்ரைனும் உட்காந்து நேருக்கு நேராக பேச்சுவார்த்தை நடத்தினாவே முடிஞ்சு போயிடும் அது. ஆனால் மூன்றாவது நாடுகள் உட்காடுறாங்க. பட் இந்த விஷயத்தில் இந்தியா சீனா பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா வந்து பல தடவை நான் உள்ளே வந்து பேச்சுவார்த்தை உங்களுக்கு சுமூகமாக முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னாலும் அவங்க வந்து வீட்டில் தொடர்ந்து நாங்களே பேசிக்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சூடான் சூடானுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு ஒரு மார்க்கெட் ஒன்று, அந்த மார்க்கெட்டுக்குள்ளார சூடானுடைய இராணுவம் தாக்கல் நடத்தப்பட்டதில் ஒரே சமயத்தில் இருபத்தி ஆறு பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து யூஏஇனுடைய பேக்கட் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்க கொஞ்சம் பின் வாங்குறாங்க. ஸோ சூடான் சமீப காலமாக அரசாங்கத்தினுடைய படைகள் கொஞ்சம் பிரிவினைவாதிகளையும் தாண்டி முன்னேறிட்டு இருக்காங்க. முடிஞ்சால் நான் வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.